No, no, I am not going to leave you. நான் உங்களை சும்மா விட போறது இல்ல. கீழ் கோர்ட், கீழ் கோர்ட் முடியலன்னா மேல் கோர்ட், மேல் கோர்ட் முடியலன்னா சுப்ரீம் கோர்ட்.
சார், ஒரு நிமிஷம்.
என்னையா ஒரு நிமிஷம்? என்ன ஒரு நிமிஷம்? இந்த காக்கி பேண்ட் காக்கி சட்டையை போட்டுண்டா யார வேணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்து வந்துடுறதா? You know who I am? நீ கமிஷனர் லைன்ல போடியா.
சார், கமிஷனர்லாம் எதுக்கு?
நியாயம் கேட்கலாங்க. யாரோ ஒரு எம்எல்ஏ சட்டைக்கு மேல முழங்காலுக்கு கீழே நீளமா துண்டு போட்டு இருந்தா அவன் சொல்றபடியெல்லாம் நீங்க ஆடுறதா? அவரே உங்களுக்கு சம்பளம் தரார்? நாங்க கொடுக்கிற வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க நீங்க. மிஸ்டர் பிரபு, நீங்க எந்த காரணத்துக்காக எனக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். நெத்தி வேர்வை நிலத்துல விழ சம்பாதிச்ச துட்டுல வாங்கின சட்டையா அது எப்படி கிழிஞ்சது விசாரிச்சியா? ஐம்பத்தஞ்சு வருஷமா சொட்டு சொட்டா சேர்த்த ரத்தம் இது எப்படி வெளியில வந்தது விசாரிச்சியா? According to Indian penal code, நீ ஃபேன போடு, நீ கமிஷனர் லைன்ல போடு.
சார், உங்களை சாதாரண விசாரிக்கலாம் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னையா விசாரிக்க கூப்பிட்டு வந்தது? சண்டை போட்டது ரெண்டு பேரு, ஒருத்தன் தான், இன்னொருத்தர் எங்க?
அவர் எம்எல்ஏ.
அவர் எம்எல்ஏ ஆக்கினது நாங்க ஐயா, public. You are public servant, not M L A servant. Okay?